அன்பாலே அழகாகும் வீடு.
கௌரி வாங்க, யாரும் இல்ல.
ம், நீங்கள் சும்மா தான் சொல்கிறீங்க. யாராவது இருப்பாங்க. என்னை இப்படி பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்க. நான் வரமாட்டேன்.
அதான் நான் சொல்லுதேனே, யாரும் இல்ல, வாங்க.
நெசமா தானே சொல்றீங்க? யாரும் இல்லைல்ல?
நிஜமா தான் சொல்றேன், யாரும் இல்ல, வாங்க.
ம்.
என்ன தயங்கி தயங்கி நிக்கிறீங்க, வாங்க இங்க.
என்ன உடுப்பு இது? எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் போய் கழட்டிட்டு சேலையை கட்டிட்டு வரட்டுமா?
உங்களை இந்த மாதிரி ட்ரெஸ்லலாம் போட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா நீங்க இப்படி பண்றீங்களே. நாளைக்கு நான் ஊருக்கு போயிடுவேன். இன்னைக்கு ஒரு நாள் என் ஆசைப்படி நீங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட விருப்பம் இல்லைன்னா போய் சேலையை கட்டிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னங்க?
என்ன சொல்லுங்க.
என் மேலே கோவமா உங்களுக்கு?
ம் இல்லை இல்லை, உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட விருப்பம் இல்லைன்னா போய் மாத்திட்டு வாங்க.
இல்லை இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் நான் போட்டுக்கிறேன், அதுவும் உங்களுக்காக.
ம் thank you.
என்னங்க, கீழேருந்து யாரும் இந்த நேரத்தில் வரமாட்டாங்கல்ல? யாராவது என்னை இப்படி பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்க, அதான்.
மணி இப்போ என்ன தெரியுமா? பதினோரு மணி. இப்போ எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, கண்டிப்பா யாரும் வரமாட்டாங்க.
ம்.
கௌரி, நீங்க பார்க்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகா சூட் ஆகுது. இப்படி உங்களுக்கு மாடர்ன் மாடர்னாக ட்ரெஸ் போட்டு பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கு. நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது காஷ்மீர்ல இருந்து உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸாக வாங்கிட்டு வருவேன். நீங்கள் ஒன்றுன்னா எனக்கு போட்டு காட்டணும், சரியா?
ம் சரி. ஆனால் உங்கள் முன்னாடி மட்டும்தான் போடுவேன். வெளியிலலாம் நான் அப்படி போட்டுட்டு வர மாட்டேன்.
ஏன்?
ம், எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். தாவணி பாவாடை சேலையை தவிர வேறு எந்த ட்ரெஸ்ஸும் நான் வெளியில் போட்டுட்டு வர மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸை உங்கள் முன்னாடி மட்டும் போடுறேன், சரிங்களா?
ம் சரி. உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நாளைக்கு நைட் நான் மட்டும் அங்கே தனியாக படுத்திருப்பேன். I miss you so much Gowri.
நானும் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதான் சொல்கிறேன், நீங்கள் இங்கேயே இருங்கன்னு. ஆனால் நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க.
சரி, அந்த டாப்பிக்கை பற்றி பேசாதீங்க, விட்டுருவோம். நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் நம்ம வீட்டு லேண்ட்லைனுக்கு கால் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பொதுவாக ஒரு மொபைல் இருக்குது, அதில் கால் பண்ணுறேன். கரெக்டாக ஆறு மணிக்கு கால் பண்ணுவேன். ஃபோனை கையில் வச்சுக்கோங்க. நான் ரெண்டு மாதம் கழித்து ஊருக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு மொபைல் வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க.
அதிகமாக வெளியே சுத்தாதீங்க. கத்திக்குமார் ஜெயிலேருந்து தப்பிச்சு போயிட்டியான். அவனுக்கு ஆல்ரெடி உங்க மேலே ஒரு கண்ணு, கண்டிப்பாக உங்களை தூக்கிட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உங்க அக்கா அங்கே கூப்பிட்டா இங்கே கூப்பிட்டான்னு போகாதீங்க.
ம்.
அப்புறம்
ச்சே, இதெல்லாம் பார்க்க பார்க்க வெறி ஆகுது.
I love you Gowri, I love you so much.
நானும் I love யூங்க.
ஓ, லவ் பண்ணுறீங்களா? லவ்வு. டே அர்ஜுனு, என்னைய வேணான்னு சொல்லிட்டு இந்த பிச்சைக்கார நாயை கல்யாணம் பண்ணிட்டு லவ் வேற பண்ணுறல லவ்வு. இருடா இரு, நாளைக்கு எப்படி நீ ஊருக்கு போயிடுவல, அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி என்ன கதி ஆகுறான்னு பாரு. அந்த கத்திக்குமாரே எங்கள் வீட்டில் தான் இருக்கியான். அவனை வச்சு உன் பொண்டாட்டியை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. பிறகு நீ என்ன தேடினாலும் உன் பொண்டாட்டி கிடைக்க மாட்டா. கொஞ்சிக்கோ கொஞ்சிக்கோ, இன்னைக்கு தான் கடைசி நாள், நல்லா கொஞ்சிக்கோ. Irritating fellows.
என்னங்க
என்ன கௌரி?
இந்த நேரத்தில் இப்படி நீ பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு தூக்கம் வருது, கீழே போகலாமா?
ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என்ன ஆகும்? அதுக்குள்ளேயும் தூங்கணும் தூங்கணும்னு இருக்கீங்க. நாளைக்கு நீங்க நினைச்சா கூட நான் உங்க பக்கத்துல இருக்க மாட்டேன்.
ஆமால.
ம்.
ஏங்க நீங்கள் நெசமாக தான் என் அக்கா கூட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா? என்னால் என் அக்கா கூட பேசாமலாம் இருக்க முடியாது.
நான் சும்மா தான் சொன்னேன். உங்க அக்காவுக்கும் உங்களுக்கும் இடையில நான் யாரு?
வேற எதுக்கு நேற்று அப்படி சொன்னீங்க?
அது சும்மா உங்க அக்காவை வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். உங்களை பத்திரமா பாதுகாப்பா பாத்துக்கக்கூடிய ஒரே ஆளு உங்க அக்கா மட்டும்தான்.
இப்போ மட்டும் அவளை பற்றி நல்ல விதமாக பேசுறிய, அவகிட்ட பேசும்போது மட்டும் ஏன் கோவமாக பேசுறிய?
அது சும்மா உரண்டு இழுக்கிறது. நீ எங்க வெளியில போனாலும் உன் அக்கா கூட போயிட்டு உங்க அக்கா கூடயே வா. எப்பயும் உன் அக்கா கூடயே இரு. இந்த அருணாவோ இல்லை எங்க அண்ணியோ ஏதாச்சும் சொன்னா நீ காதுலயே வாங்கிக்காத. பாதுகாப்பா இரு, சரியா? எதனா சின்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லிடணும். என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க கூடாது. பிறகு நீங்க என்கிட்ட ஏதாவது மறைச்சு அந்த உண்மை என்கிட்ட தெரிஞ்சா எனக்கு ரொம்ப கோவம் வரும். என் கோவத்தை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் தானே? நான் நல்லா பேசுவேன், அதே மாதிரி நல்லா கோவமும் படுவேன்.
நீங்கள் இப்படி சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு உங்களை பார்த்தாவே.
அப்போ என்கிட்ட நீங்க போய் சொல்லுவீங்க அப்படித்தானே? பொய் மட்டும் ஏதாவது சொன்னீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது பிறகு இந்த கோவக்கார அர்ஜுனை நீங்க பார்க்க வேண்டியது வரும். என் நேரமும் கொஞ்சிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
எல்லாத்துக்கும் போல்டாக இருக்கணும். எதையும் என்கிட்ட மறைக்கக்கூடாது. என்ன விஷயம்னாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிடணும். என்ன சரிங்களா?
ம் சரிங்க. எதனாலும் உங்ககிட்ட நான் சொல்லிடுவேன்.
ம் ம். சரி வாங்க கீழே போகலாம்.
ம்.
கீழே போகலான்னு சொன்ன உடனே முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது. அவ்வளோ தூக்கம் வருதா என்ன?
ஆமாங்க, பயங்கரமாக தூக்கம் வருது.
சரி சரி வாங்க கீழே போகலாம்.
ம்.
மா அம்மா அம்மா ஆ அந்த வரேன் டி. எங்க இருக்கியா? சீக்கிரம் வாங்க. வாட்டி அருணா, இப்போதான் நம்ம வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா உனக்கு? அக்காவை பார்க்க போறேன்னு அக்கா வீட்டிலே தங்கிட்டா. இங்கே அம்மா கறி ஒருத்தி இருக்காளே, அவள் உசுரோட இருக்காளா இல்லையான்னு பார்க்க வர்றது கிடையாது. சரிம்மா பழம்பாத. அந்த கத்திக்குமார் எங்கே இருக்கியா? ஆமாட்டி, இதை கேட்கணும்னு நினச்சேன். அந்த அக்யூஸ்ட்டை பிடிச்சி எதுக்கு நம்ம வீட்டில் உட்கார வச்சிருக்க? அவன் மட்டும் நம்ம வீட்டில் தான் இருக்கான்னு தெரிஞ்சது அம்பிட்டுதேன். போலீஸ்காரங்க நம்மளை தான் பிடிச்சிட்டு போவாங்க. கூறுகட்ட சிரிக்கி. சரிம்மா புலம்பாத. நான் காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. எனக்கு அந்த கத்திக்குமாரால ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு. அதே அவனை நம்ம வீட்டில் தங்க வச்சிருக்கேன். அவன் நமக்கு கையாளு அம்பிட்டுதேன். நம்ம காரியம் முடிஞ்சோடனே அவனை நானே போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்படி என்ன டீ பண்ண போற? நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேம்மா. அதை முடிச்சுட்டு நான் உன்கிட்ட என்னன்னு சொல்கிறேன். இப்போ அவன் எங்கே இருக்கியான்? அவன் அந்த ரூமில் தான் இருக்கியான், போய் பாரு. சரியான மொடா குடியானா இருப்பான் போல. எப்போ பாரு பாட்டில் வேணும் பாட்டில் வேணும்னு உங்கள் அப்பங்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லிட்டு இருக்கியான். அவன் மோசமான ஆளாக வேற இருக்கியான். அதுக்காக வேண்டி பயந்து வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரிம்மா நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். சரி சரி, நான் அவனை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ போய் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு. ம் சரிட்டி. என் மகளும் என் பேரனும் எப்படி இருக்காங்க? அவளுக்கு என்ன, நல்லா தான் இருக்கா. எல்லா பிரச்சனையும் எனக்கு தான். எனக்கு வந்த பிரச்சனையை நானே சரி செஞ்சுக்கிறேன். உங்களெல்லாம் நம்புறது ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே கத்திக்குமார் வச்சு என் வேலையை முடிச்சுக்கலான்னு வந்தேன். சரி டி, ஏதாவது வில்லங்கத்தில் மாட்டிக்கிறாத. ம் ம் உங்களை மாதிரிலாம் கிடையாது நான். நான் தெளிவான ஆள், நான் எதுலேயும் மாட்டிக்கிட மாட்டேன். வேறவும் இஷ்டம் டி, எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் வரேன்ப்பா. போங்க, முதல்ல அதை பண்ணுங்க. ஏ பேக்கு கௌரி, பார்க்க பேக்கு மாதிரி இருந்துக்கிட்டு ஏன் அர்ஜுனே உன் கைக்குள்ளே வளைச்சி போட்டுட்டல நீ? பாருடி பாரு, இனிமே நீ நிம்மதியாக வாழவே முடியாது. சரி, என்ன பிளானுன்னு கத்திக்குமாரை பார்த்து சொல்லிட்டு வருவோம். Kumar uncle, Kumar uncle.
வாமா அருணா, முதல்ல உனக்கு நான் நன்றி சொல்லணும் தான். நாலு நாளாக அந்த ஜெயிலில் கொசுக்கடியில் படுத்து கிடந்தேன். உன் உதவினாலும் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற என் ஆளு உதவினாலும் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன்.
ஓகே அங்கிள், நீங்கள் இங்கே சேஃபாக தானே இருக்கிய? உங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே கிடைக்கிது தானே?
எனக்கு என்னத்தா, நேர நேரத்துக்கு எனக்கு சாப்பாடு வந்துடுது. குடிக்கிறதுக்கு நான் என்ன கேட்டாலும் உங்க அப்பா வாங்கிட்டு வந்து வந்துடுறாரு. இங்க நான் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதே. உனக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
ஆமாம் அங்கிள், நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்ன உதவிட்டா? தயங்காம கேளு.
அங்கிள், இன்னைக்கு அர்ஜுன் காஷ்மீர் கிளம்புறான். ஸோ அதனால் இன்னைக்கு கௌரி வீட்டில் தனியாக தான் இருப்பா. வீட்டில் யாரும் இல்லாதபடி நான் பார்த்துக்கிடுறேன். நீங்கள் அந்த சமயமாக பார்த்து கௌரி பிள்ளையை தூக்கிடுங்க. எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போயிருங்க. பிறகு நான் ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருக்கேன். அவனும் அந்த கௌரி பிள்ளையும் ஓடி போயிட்டான்னு வீட்டில் ஒரு கதையை கட்டி விட்டுறேன். இந்த உதவி எனக்கு செய்வீங்களா அங்கிள்?
இது என்ன பெரிய விஷயம்? கண்டிப்பா செஞ்சுட்டா போச்சு. நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. உனக்கு என்னக்கா, அந்த கௌரி பிள்ளைய தூக்கிட்டு போகணும் அப்படித்தானே? எனக்கும் அந்த கௌரி பிள்ளை மேல ஒரு கண்ணுதே. நீ கவலை விடுத்தா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
<laughs> ரொம்ப thanks uncle.
சரிக்கா, நான் அந்த கௌரி பிள்ளைய தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் நீ அர்ஜுனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருயா. நான் அந்த பிள்ளைய சின்ன பின்னமா ஆக்கிடுறேன். யாராவது கொண்டு எங்கேயாவது ஒரு மலை உச்சியில தூக்கி போட்டுறேன். அப்படி ஒரு பிள்ளை இருந்ததே யாருக்கும் தெரியாதபடி பண்ணிடுறேன்.
<laughs> சரிங்க அங்கிள்.
சரி, உங்க வீட்டுல வேற யாரும் இல்லாதபடி போய் பாத்துக்கோ. பிறகு நான் வந்து அந்த பிள்ளைய தூக்கிடுறேன். யாரும் இல்லாத நேரம் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் மாறு வேஷம் போட்டு வந்து அந்த பிள்ளைய தூக்கிடுறேன். இல்லையா?
ம் சரிங்க அங்கிள். சரிங்க அங்கிள், பார்த்து பத்திரமா இருங்க. சத்யா மாமாவும் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களும் உங்களை வளர்ச்சி தேடிட்டு இருக்காங்க. சத்யா மாமாவுக்கு மைல்டாக டவுட் வந்துருச்சு, அவங்க டிபார்ட்மெண்ட் ஆளில் ஒருத்தன் தான் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கான்னு. அதனால எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எக்காரணத்துக்கு ஒன்றும் வெளியில் போயிடாதீங்க, நான் சொல்லுத வரைக்கும்.
சரிதா, என் மேல இவ்வளவு அக்கறை காட்டுறதுக்கு ரொம்ப நன்றிதா.
<laughs> இருக்கட்டும் அங்கிள். அங்கிள், நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். என்ன நிலவரம்னு உங்ககிட்ட நான் சொல்லுதேன்.
ம் சரிதா, போயிட்டு வா. ஏல சத்யா, கெத்தா அந்த ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருந்த என்னையவே பிடிச்சி ஜெயில போட்டுட்டல. நான் அந்த கௌரி பிள்ளையை மட்டும் இல்லடா, உன் வருங்கால பொண்டாட்டி கங்காலையும் தூக்க போறேன். அது மட்டும் இல்ல, உன் வீட்டுல எவனும் உயிரோட இருக்க மாட்டான், எல்லாவனையும் சின்ன பின்னமாக்க போறேன். என்கிட்ட ஏன்டா வச்சுக்கிட்டோன்னு நீ நினைக்கிற அளவுக்கு உன்னை நான் சீரழிக்க போறேன். நீ கதறி கதறி அழுகிறத நான் பார்த்து ரசிக்கணும். அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல, சீக்கிரமா வந்துடும்.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம்லையா? இப்போதானே உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் இருந்துட்டு போகலாம்ல. அந்த பிள்ளைய எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்கும்ல.
என்னம்மா விளையாடுறீங்களா? ஆல்ரெடி நான் நிறைய லீவ் போட்டுட்டேன். இப்போ சத்யா கல்யாணத்துக்கு வேற நான் அடுத்து லீவ் போட்டுட்டு வரணும். இப்போ போனாதான் எனக்கு லீவ் கிடைக்கும். நான் என்னமோ புதுசாக போகிற மாதிரி எல்லாரும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரியா, முந்தி நீ தனியாளு, அதனால எந்த கவலையும் இருக்காது உனக்கு. இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அந்த பிள்ளைய பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஆமாயா அர்ஜுனே, முந்திதான் நீ தனியாளு. இப்போ இந்த வேலையை விட்டுட்டு நம்ம ஊர்ல ஏதாவது வேலையை பார்க்கலாம்ல. நீ அங்கேயும் இந்த பிள்ளை இங்கேயும் இருக்கிறது நல்லாவா இருக்கு? நாங்க தான் இத்தனை நாள் உன்னை பிரிஞ்சிருந்துட்டோம். இனிமேலும் உன்னை பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு அப்பாவுக்கு தோணுது. நம்ம ஊருக்கே வந்துரு. நம்ம சத்யா கிட்ட சொல்லி அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது உனக்கு வேலை கிடைக்குதான்னு பார்க்க சொல்லுவோம். என்ன சத்யா, கிடைக்கும்ல தம்பிக்கு? அவன் மட்டும் ஓன்னு சொல்ல சொல்லுங்கப்பா, ஏதாவது ஒரு போஸ்டரை வாங்கி கொடுத்துட மாட்டேன். ஐஜி போஸ்ட் கேட்டேன், என்னாச்சு? ம் ம் தராங்க தராங்க ஐஜி போஸ்ட். முடியாதுல்ல, அப்ப பேசாம கேட. அப்பா, இவன்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். இவனுக்கு காஷ்மீர் தான் சரி. உங்க மகனுக்கு ஸ்ட்ரைட்டா ஐஜி போஸ்ட் வேணுமா? கிடைக்குமா அது? எப்பா சாமி, நீ ஒன்றும் எங்க டிபார்ட்மெண்ட்க்குலாம் வர வேணாம். நீ உன் ஆர்மி வேலையே கட்டிக்கிட்டு அழு. அப்ப பேசாம கெட. ஏதாவது வாய் திறந்தா அம்புட்டுத்தேன். முதல்ல அந்த கத்திக்குமாரை பிடிச்சி ஜெயிலில் போடுற வழியை பாரு. சரிடே.
சரி மோய், எனக்கு ரெண்டு மாதத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் மறப்பேனாடா, எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சிட்டேன்.
ம் சரி சரி. இந்த வாட்டி வத்த குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும், போன வாட்டி காணலை.
சரியா, இப்போ போய் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
ஏய் அர்ஜுன, அப்பா சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க ஆஃபீஸர்கிட்ட கொஞ்சம் பேசி பாரு. நம்ம ஊருக்கே வந்து டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு வேலையை பாரியா. பார்த்துட்டு இருந்தேன்னா அப்பாவுக்கும் உங்களை எல்லாத்தையும் ஒன்றா பார்த்த மாதிரி இருக்கும்ல.
<laughs> சரிப்பா, நான் கேட்டு பார்க்குறேன்.
அப்பா, அவன் தலையில நின்று தண்ணியை குடிச்சா கூட ஆர்மி விட்டு வரமாட்டான். அவனுக்கு ஆர்மி வேலைன்னா உசுருன்னு உங்களுக்கு தெரியும்ல. வேற எதுக்கு அவனை வற்புறுத்திட்டு இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல அவனுக்கு ஆஃபீஸர் வேலை கிடைச்சிரும். வேறவ அவன் சோல்ஜரா இருக்க தேவையே இல்லை. அப்புறம் அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு காஷ்மீருக்கு போய் அங்க நிம்மதியா வாழ்வாங்க.
ம் அது சொல்லு. அண்ணன் சொன்ன மாதிரி தான்ப்பா. எனக்கு ஆஃபீஸர் வேலை கிடச்சிச்சுன்னா நான் காஷ்மீருக்கு என் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போயிடுவேன்.
என்ன அர்ஜுன, நாலு பேரும் ஒண்ணா இருக்கணும் தானே அப்பாவுக்கு ஆசை. சரியா, அது உன் இஷ்டம், நான் உன்னை தொந்தரவு பண்ணல. சரி, எடுத்து வைக்கிறதுக்கு அம்மாவுக்கு போய் உதவி பண்றேன்.
ம் சரிப்பா.
பார்த்து போயிட்டு வாயா.
ம் சரிப்பா, நீங்கள் பார்த்துக்கோங்க உடம்ப.
ம் சரியா. டேய் அர்ஜுனு, லக்கேஜ் எடுத்து வச்சிட்டியா? டேய், அது சரி, இவங்க ரெண்டு பேரும் கண்ணால பேசிட்டு இருக்காங்க. சரி, இவங்களுக்கு இடையில நம்ம எதுக்கு நின்றுக்கிட்டு? பாவம், அடுத்த ரெண்டு மாசம் கழிச்சு தான் இவங்க பார்த்துக்க போறாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு வரட்டும், நம்ம போய் வெளியில வெயிட் பண்ணுவோம்.
கௌரி,
I love யூங்க. உங்களை பார்க்காம எப்படி இருக்க போறேன்னு தெரியல.
எனக்கும் தான் கௌரி. நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் இதை பேச்சுக்கு சொல்லலை, நிஜமாலே உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
ம் சரிங்க, நீங்களும் பார்த்து பத்திரமா சண்டை போடுங்க.
ம் சரி.
அடுத்து ஒரு ஒரு மாசத்துல திருப்பி வர மாதிரி பாருங்க. தயவு செஞ்சு எனக்காகங்க.
<laughs> ட்ரை பண்ணுறேன்டா. Love you so much. சரி, நான் வரும்போது உங்களுக்கு காஷ்மீர்லேருந்து என்ன வாங்கிட்டு வரட்டும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், நீங்கள் சீக்கிரமாக வந்தாலே எனக்கு அதுவே போதும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கும்ல, ஏதாவது வாங்கணும்னு ஆசை இருந்தால் சொல்லுங்க, அதை வாங்கிட்டு வரேன்.
இல்லைங்க, எனக்கு அப்படிலாம் எந்த ஆசையும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வாங்க, எனக்கு அதுவே போதும்.
<laughs> ம் சரிடா. சரி, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க.
பாய்.
ம்
சரிங்க கௌரி, நான் கிளம்புறேன்.
ம் நானும் வாசல் வரைக்கும் வரேன்.
ம் சரி வாங்க.